26 வருடங்களுக்கு முன்பு காதலர் தினம் திரைப்படத்தில் இடம்பெற்ற ரோஜா ரோஜா பாடலை ஒரு நிகழ்ச்சியில் பாடியதன் மூலம் தற்போது உலகம் முழுவதும் பிரபலமாகியிருக்கும் பாடகர் தான் sathyan mahalingam. அப்போது அவர் பாடிய அந்த பழைய வீடியோ கடந்த சில நாட்களாக இணையத்தில் வைரலாகி வருகிறது. 20 வயதில் அந்த மெலடி பாடலை எந்தவிதமான அழுத்தமும் கொடுக்காமல் காதல் வயத்தோடு அருமையாக பாடியதால் இந்த பாடல் தற்போது ட்ரெண்டிங் லிஸ்டில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த பாடல் மட்டுமல்ல, வசூல் ராஜா MBBS திரைப்படத்தில் கலக்கப்போவது யாரு, கழுகு திரைப்படத்தில் ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம், பாஸ் என்ற பாஸ்கரன் திரைப்படத்தில் அட பாசி பாசி பாசி, துப்பாக்கி திரைப்படத்தில் குட்டிப்புலி கூட்டம் என பிரபலமான பல வெற்றி பாடல்களை இவர் பாடியிருந்தாலும் சத்யனுக்கு தமிழ் திரையுலகம் ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுக்கவில்லை. திறமையான பாடகராக இருந்தாலும் தொடர்ச்சியாக வாய்ப்புகள் இல்லாததால் ஒரு கட்டத்தில் ஹோட்டலில் வேலை பார்க்க தொடங்கியவருக்கு 26 ஆண்டுகளுக்கு பின் வைரலான ரோஜா ரோஜா பாடல் ஒரு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியாக அமைந்திருக்கிறது. காலம் கடந்தாலும் தனது திறமையை அங்கீகரித்த இசை ரசிகர்களுக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக பாடகர் sathyan mahalingam தற்போது குறிப்பிட்டிருக்கிறார்.